இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை அலங்கரிப்போம். இறைவன் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: இறைவன் விரும்பும் தலைமைத்துவம். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு 16, இறை சொற்றொடர்கள் 13 முதல் 19 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். மத்தேயு நற்செய்தி நூலில் மட்டும் ஆண்டவர் யோனாவின் மகனாகிய சீமோனுக்கு பேதுரு என்று மறுபெயரிட்டார். பாறையின் மேல் என் திரு அவையை கட்டுவேன் என்ற ஆண்டவரின் வாக்கும் இடம்பெறுகின்றன. பேதுருவை போன்று யாரெல்லாம் மானிட மகன் இயேசுவை அடையாளம் கண்டு அவரில் வெளிப்பட்ட மீட்பின் வழி செல்கின்றனரோ அவர்களெல்லாம் விடுதலை பெற்றவர்களும் விடுதலை வழங்குபவருமாக திகழ்வார்கள். அன்பார்ந்தவர்களே, இன்று நாம் அனைவரும் புனித பேதுருவின் தலைமை பீடம் விழாவை சிறப்பிக்கின்றோம். தலைமைத்துவம் ஒவ்வொரு குடும்பத்திலும் சமுதாயத்திலும் முக்கியத்துவம் பெறுகிறது. இது மனிதருடைய வாழ்வில் சிறந்த தாக்கத்தை பெறுகின்றது. இவற்றிலிருந்து அதிகாரம் அதிக அழுத்தம் அடைகிறது. இயேசுவின் பார்வையில் அதிகாரம் அடக்கி ஆள அல்ல, பணி செய்யவே. ஆண்டவர் இயேசு திறவுகோல்களின் அதிகாரத்தை பேதுருவிடம் ஒப்படைத்தார். இந்த திருநாள் கிபி 354ஆம் ஆண்டு முதல் கொண்டாடப்பட்டு வருகிறது. இத்திருநாளை கொண்டாடுவதன் வழியாக பேதுருவுக்கு நாம் வணக்கம் செலுத்துகிறோம். இறைவன் சிறந்த பேணுதலால் அவர் திரு அவையின் தலைவராக நியமனம் பெற்றார் எனவும் நினைவு கூர்கிறோம். எல்லா திரு தந்தையர்களும் பேதுருவின் வழித்தோன்றல்கள். எனவே அவர்கள் கிறிஸ்து ஏற்படுத்திய ஒரே திரு அவையின் தலைவர்கள். இவர்கள் அனைவரும் கிறிஸ்துவின் போதனைகளை நமக்கு கற்றுக் கொடுக்கின்றன.
ஆயரின் அரியணை இருக்கும் ஆலயம்தான் கத்தீட்ரல் என்று அழைக்கப்படுகிறது. புனித பேதுரு தலைமை பீடம் என்பது பேதுரு திரு அவையின் தலைவர் என்பதை குறிக்கிறது. இத்திருநாளை கொண்டாடுவதன் மூலம் குருத்துவ பணி பெருமைப்படுத்தப்படுகிறது. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். எனது தலைமைத்துவம் சுயநலம் படைத்ததா அல்லது பிற நலம் கொண்டதா? எனது தலைமைத்துவம் பல புதிய தலைவர்கள் உருவாகுவதை விரும்புகின்றதா? எனது தலைமைத்துவம் ஒற்றுமையான வாழ்வை கொணர்கின்றதா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, என்னிடம் உள்ள அதிகாரத்தை எளிமையாக பயன்படுத்த, எல்லோரையும் இணைத்து வழி நடத்த வரம் தாரும். ஆமீன்.